வணக்கம். இசைஞானி இளையராஜா வரக்கூடிய 8ஆம் தேதி, அதாவது மார்ச் 8ஆம் தேதி லண்டன்ல தன்னுடைய சிம்பொனி இசைக்கூர்வையை அரங்கேற்றுறாரு. தமிழ்நாடு மட்டுமில்லை, இந்தியா மட்டுமில்லை, உலகமே எதிர்பார்க்குது. பல பேர் கொண்டாட்டம் வாழ்த்து அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமா சொல்லிட்டாங்க. அந்த வகையில இசைஞான இளையராஜா இப்பதான் சிம்பொனி பண்ணியிருக்காரா அப்படின்னா இல்லைங்க. சினிமாவுக்குள்ள நிறைய சிம்பொனி பாடல்கள் எக்கச்சக்கமா பண்ணியிருக்காரு. ஆனா அதுக்குள்ள அவர் சிம்பொனி பண்ணியிருக்கக்கூடிய ஒரு பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன பாட்டு, என்ன படம் அப்படின்னா 1981 வெளிவந்த பன்னீர் புஷ்பங்கள் திரைப்படத்துல வரக்கூடிய கங்கைமரன் எழுதி உமாரமணன் பாடின ஆனந்த ராகம் கேட்கும் காலம் அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வரிகளை நம்ம பார்க்க போறது இல்லை, இந்த இசை கோர்ப்புகளை மட்டும் பார்க்க போறோம். என்னன்னு சொல்ல போனா அந்த குரல் செஞ்சிருக்கக்கூடிய மாயாஜாலம் என்ன எல்லாத்தையும் சேர்த்து தான் இதுக்குள்ள பார்க்க போறோம். இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா, நான் படத்தை பார்க்கவே இல்லைங்க. என்னுடைய கணிப்பு சரியா இருக்கா இல்லையான்னு நீங்க முதல்ல இதுக்குள்ள நீங்க பதிவு பண்ணலாம். காதல், இந்த காதலுக்குள்ள அதாவது தேக்கி வச்சிருந்த காதல் மொத்தமா ஒருத்தர் சொன்னா எப்படி இருக்கும், மிகப்பெரிய ஆனந்தம். அதே மாதிரி காலம் முழுக்க வந்து ஒருத்தர் கஷ்டப்பட்டவனுக்கு திடீர்னு வாழ்க்கையில மிகப்பெரிய மகிழ்ச்சி பூக்குது இல்லையா, அதுக்கு கூட நீங்க இந்த பாட்டை வச்சுக்கலாம். இல்லையா ஒன்றும் இல்லை, ஒரு திடீர்னு காலம் முழுக்க வந்து எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கான், ஒரு 10 வருஷம் 12 வருஷம் பரீட்சை எழுதிக்கிட்டே இருக்கான். திடீர்னு பார்த்தா அவனுக்கு வந்து எதிர்பாராத விதமா அவனுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்குது. அவன் எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி அடைவான். நீங்க அது கூட வச்சுக்கலாம் இந்த பாட்டை. அதாவது என்ன அப்படின்னா, இந்த ஆனந்த ராகம் கேட்கும் காலம்ங்கிற அந்த வரியை எப்படி கங்கைமரன் எழுதியிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த பாட்டு ஆனந்தத்துக்கான பாட்டு, அதனால எழுது ஆனந்த ராகம் கேட்கும் காலம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருப்பார் நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, இந்த பாட்டு என்ன ராகம் அப்படின்னா சிம்மேந்திர மத்தியமம் அப்படிங்கிற ராகத்துல இந்த பாட்டை பண்ணியிருப்பாங்க. இந்த பாட்டு ஆனந்த ராகம் கேட்கும் காலம் தானே. ஆனா என்ன அப்படின்னா, நீங்க பாட்டை கவனிச்சு பாக்குறப்ப இடையில வந்து ஒரு சின்ன சோகம் வரும், அதுக்குள்ள வந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வடியும், ஒரு சமநிலையான விஷயங்கள் வரும். இப்படி பல விஷயங்கள் இந்த பாட்டுக்குள்ள பண்ணியிருப்பார் இசைஞானி இளையராஜா. இப்ப ஒரு சிம்பனி அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக ஏற்கனவே நான் பல விஷயங்களை சொல்லியிருக்கேன். சிம்பனி அப்படிங்கிறது பெரும்பாலும் சிம்பனிக்குள்ள ஸ்ட்ரிங்ஸ் இல்லாம இருக்காது. ஸ்ட்ரிங்ஸ்னா வேற ஒன்றும் கற்பனை பண்ணிக்க வேண்டியதில்லை. ஒரு 10 வயலின் சேர்ந்தா ஸ்ட்ரிங்ஸ், சார் தனி வயலின் தனியாக வரும். சரி, செல்லோ அப்படின்னா என்ன அப்படின்னா, இதுல செலவும் வரும். செலோன்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த பெரிய வயலின் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பெரிய வயலின் பேஸ், அது என்னன்னா நிமித்து வச்சு வாசிப்பாங்க. வாசிக்கிறவரோட உயரமா இருக்காது, சைடில் அப்படி வச்சுக்கிட்டு இழுப்பாங்க. அதுக்கு பேர் தான் செல்லோ அப்படின்னு பேரு. வயலினோட அடி வடிவம் அது அப்படின்னு சொல்லுவது அப்படி கேட்கும், அதுனா அப்படி கேட்கும் அப்படி வச்சுக்கோங்களேன். இப்ப இதுக்குள்ள இசைஞான இளையராஜா பண்ணியிருக்க வித்தைகள் இருக்குல்ல, அந்த முன்னிசைக்குள்ளே நம்மளை மிகப்பெரிய ஆனந்தத்துக்குள்ள கொண்டு போயிடுவார். நமக்கு வேற ஒரு இடத்துக்கு போயிடுவோம்.
இதுக்குள்ள பாத்தீங்கன்னா செலோ வரும். செலோ வந்துகிட்டு இருக்கையில பாத்தீங்கன்னா திடீர்னு ஸ்ட்ரிங்ஸ் வரும். ஸ்ட்ரிங்ஸ் வந்துகிட்டு இருக்கையில பாத்தீங்கன்னா வயலின் வரும். அந்த சுரேஷ் ஓடுற ஓட்டம்லாம் நமக்கு வித்தியாசமாவே காட்டுவாங்க இடத்துல. இதெல்லாம் போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டே இருக்கும்போது நடுவில் ஒரு புல்லாங்குழல் நமக்கு வேற ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். முன்னிசைக்கு உள்ளேயே முதல்ல அந்த சிம்பனி வடிவத்தை முடிச்சிருவார் இசைஞானி இளையராஜா. எல்லாரும் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா பல்லவி இங்க எடுத்து சரணத்தை மேல எடுப்பாங்க. ஆனா இவர் நல்லா கவனிச்சு பாருங்களேன், இந்த பாட்டுக்குள்ள பல்லவியை மேல எடுத்திருப்பாரு. எங்க தாரா தாராரா அங்க போயிட்டு பல்லவியில அடுத்த இடத்துல தாராரேரா, இந்த இடம் நம்ம தாலாட்டம் தரராரீரா. முதல் இடைசைக்குள்ள ஒரு அற்புதம் பண்ணியிருப்பார். முதல்ல அதாவது பல கருவிகளை சேர்த்திருப்பாரு. சேர்த்துட்டு அதுக்கடுத்து ஒரு சின்ன ஸ்ட்ரிங்ஸ் பீஸு, அதுக்கடுத்து இதுக்குள்ள ஒரு ஷெனாய மனுஷன் தவளை விட்டுருப்பார். அந்த ஷெனாய் என்ன சொல்லும் அப்படின்னா, இவ்வளவு நாள் இருந்த சோகம் இருக்கு இல்லையா, இவ்வளவு நாள் இருந்த அந்த ஆற்றாமை இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே அந்த ஷெனாய் பீஸ் சொல்லும். இந்த ஷெனாய் பீஸ் சொல்லிட்டு மறுபடியும் ஸ்ட்ரிங்ஸ் போட்டிருப்பாரு. அந்த ஸ்ட்ரிங்ஸ் வேற ஒரு அற்புதத்தை பண்ணியிருக்கும். இப்ப இசைஞான இளையராஜா இதுக்குள்ள செஞ்சிருக்கக்கூடிய மேஜிக் அப்படின்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? ரெண்டு மேஜிக் என்னென்ன அப்படின்னா, ஒரு சிம்பனி அப்படிங்கிறது பெரும்பாலும் நீங்க பீத்தோவனுடைய சிம்பனி எடுப்பாருங்க, மொசாட்டுடைய சிம்பனி எடுத்துப்பாங்க, இல்லை யாருடைய சிம்பனி வேணாலும் நீங்க இணையத்துல போய் தேடுங்க கிடைக்கும். அதுக்குள்ளேலாம் என்ன இருக்கு அப்படின்னா, பெரும்பாலும் மேற்கத்திய இசைக்கருவிகளை மட்டும்தான் பயன்படுத்தியிருப்பாங்க. காரணம் என்னன்னா, சிம்பனி பிறந்தது அங்கே, அதனால அவங்களுடைய இசைக்கருவிகளை மட்டும்தான் பயன்படுத்தியிருப்பார். இசைஞானி இளையராஜா என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, இவர் இந்த நாட்டுக்காரர் இல்லை, அதனால நம்முடைய வாத்தியங்களையும் நிறைய பயன்படுத்தியிருப்பாரு. அதுல ஒண்ணுதான் ஷெனாய். ஷெனாய் இங்க பிறந்தது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இருந்தா கூட நம்ம பெரும்பாலும் பயன்படுத்திட்டோம். அதே மாதிரி தப்லாவை ரொம்ப அழகா ரெண்டு சரணத்துக்குள்ளையும் தப்லாவை அவ்வளவு அழகா பயன்படுத்தியிருப்பார். ரெண்டாவது இடையிசையை கேட்பாங்க. ரெண்டாவது இடையிசை தான் பெரும்பாலும் பல பேர் பயன்படுத்துறது. இன்னொன்னு இந்த பாட்டுக்குள்ள சொல்ற இன்னும் ஒரு சில சிறப்புகள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நீங்க சரணத்தை கவனிச்சு பாருங்க, இது சிம்பனி தானே, ஒரு வெஸ்டர்ன் அமைப்பு தானே. ஆனா அதுக்குள்ள கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்ம வடிவத்தை சரணத்துக்குள்ள ரொம்ப அழகா பயன்படுத்திருப்பாரு. என்ன அப்படின்னா, தன்ன நானன்னா தானே நானன்னா, இது கிட்டத்தட்ட மெலோ ஃபோக்குன்னு வச்சுக்கோங்களேன். இங்க சிம்பனியில கொண்டு வந்து ஒரு மெலோ ஃபோக்கை பயன்படுத்துறாரு. அதுக்கு அடுத்து ஒரு சின்ன அணுக்கம், ஒரு செமி கர்நாடிக் பயன்படுத்திருப்பாரு. எப்படி அப்படின்னா, தானா நானா தானன்னா அப்படி போவோம் ஒரு பக்கம்.
பொங்கட்டும் சொந்தத்தின் பாவங்களில்.
அப்படிங்கிற ஒரு வசந்தம் வந்தா அப்படி இருக்கும், அந்த மாதிரி இடம் அந்த மெட்டில பயன்படுத்தி இருப்பாரு. அப்படி போய் இந்த பாட்டு முடியும். நீங்க கேட்க கேட்க கவனிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்சது இவ்வளவு, உங்களுக்கு ஒரு வேளை இதை விட புதுசா வேற வேற விஷயங்கள் தோணலாம். அப்ப யோசிச்சு பார்த்தா இசைஞானி இளையராஜா இன்னைக்கு லண்டன்ல போய் சிம்பனிய மக்கள் மத்தியில இசைக்கிறாரு. ஆனா இதுக்கு முன்னாடி 1980 காலகட்டத்தில், அதுவும் 80உடைய முற்பகுதியில நமக்கு சிம்பனினா என்ன அப்படின்னு தெரியாத நமக்கு சிம்பனியை இசையமைச்சு அந்த சிம்பனில பாடல்களை நம்மளை கேட்க வச்சு அற்புதம் பண்ணியிருப்பார் இசைஞானி இளையராஜா. இப்போ நீங்க இந்த பாட்டை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.